அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 11ஆம் தேதி, அதாவது 24/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே ரொம்ப மங்களகரமான நாள். ஏதாவது ஒன்று தொடங்கணும் அப்படின்னாவே நம்ம யோசிக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாவே புதன்கிழமை செஞ்சுக்கலாம்ப்பா, வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். புதன்கிழமை மிஸ் பண்ணவங்க யாராக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை குறிப்பாக தெய்வ வழிபாட்டுக்கு வாரம் முழுக்க கோயிலுக்கு போகணும்ல, வெள்ளிக்கிழமை அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போகணும், எங்கேயாச்சும் ஒரு கோயிலுக்கு போயிடணும் அப்படின்னு யோசிப்போம். குறிப்பாக பெண் தெய்வங்கள் வந்துட்டு அதிகமாக வழிபாடு செய்கிறது செவ்வாய் வெள்ளிக்கிழமை தான். அப்படி பார்க்குறப்போ இந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய பெண் தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்ய சிம்ம ராசிக்கு உடைய கோபதாபங்களுக்கு, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு அந்த அம்மன் பொறுப்பேற்பாள். பக்கத்தில் வந்து பிரத்யங்கரா தேவி ஆலயம் இல்லை அப்படின்னாலையும் பரவாயில்லைங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, இல்லை வீட்டிலேயே வந்துட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை ஏதாவது ஒரு பெண் தெய்வங்களுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே நீங்கள் சாமி கும்பிட்றப்போ அந்த தெய்வங்களை வணங்கிட்டு அவங்க கூடவே பிரத்யங்கரா தேவி அம்மனையும் மனசார நினச்சிக்கிட்டு வழிபாடை முடிச்சுட்டு வாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா மாலை நேரத்தில் கூட வீட்டில் வந்துட்டு தெய்வங்களுக்கு பூஜைகள் செஞ்சுட்டு வீட்டில் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளி முன்னாடி உட்காந்துக்கோங்க ஒரு 5 நிமிஷம் பிரத்யங்கரா தேவி அம்மனையும் மனசார நினச்சிக்கிட்டு. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, பிரத்யங்கரா தேவி அம்மனையும் சரி வாராகி அம்மனையும் சரி நீங்கள் வழிபாடு செய்கிறப்போ உங்களுக்காக மட்டும் வேண்டணும். இல்லை எனக்கு அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, நீ அவங்க அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும் சொல்லி மற்றவங்களுக்காக ஏதாவது தப்பாக வேண்டிட்டீங்க, அது தப்பு கிடையாது. உங்களுடைய ஆதங்கத்தில் ஏதாவது வந்து வேண்டிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது நடந்துடும். ஆனால் அதற்கு பாவக்கணக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். ஸோ யோசிச்சு வழிபாடு பண்ணுங்கள். பட் மேக்ஸிமம் வந்து சிம்ம ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைப்பீங்க. தனக்கு துரோகம் செஞ்சவங்க கூட நல்லா இருக்குன்னு தான் நினைப்பீங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமைங்க. யார்கிட்ட வேணால் விளையாடலாங்க, ஆனால் தெய்வங்களுடைய கணக்கில் எப்பவும் விளையாடக்கூடாது. ஸோ மனசார உங்களுக்காக வேண்டுங்க. நீங்கள் நினைக்கிறத அந்த பிரத்யங்கரா தேவி அம்மன் வந்து கொடுப்பாங்க. குறிப்பாக பயம் விலகும், தைரியம் கூடும், முடியாத காரியங்களை முடிச்சு கொடுப்பாங்க. இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லும், ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓகேங்களா? என்ன சொல்கிறது, இது நீங்கள் இந்த வார்த்தைகளை வந்துட்டு ஒரு 27 முறை சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு தைரியமும் ஒரு பாதுகாப்பும் வரும். என்ன ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் அந்த தேவி உங்களுக்குள்ள அருள்பாலிப்பாங்க, நல்லதே நடக்கும். சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? ஒரு வரியில சொன்னாக்க தனம் நிறைந்த நாளாக இருக்க போகுது. அதாவது திடீர் பணவரவு இருக்குங்க. இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பு உயரும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய தேவைகளையும் இன்னைக்கு பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க. குறிப்பாக பொன் பொருள் சேர்க்கைக்கு இந்த நாளில் வாய்ப்பு இருக்குங்க.
ஆனால் ஒரு விஷயத்தில் வந்து எப்போவுமே சிம்மராசி கவனமாக இருக்குன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். பண விஷயத்துலையும் சரி, உடல் ஆரோக்கியத்துலையும் சரி. ஸோ அப்படி இந்த நாளில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. என்னம்மா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டுறாதீங்க. நான் இன்றைக்கி சொல்லுங்க, நிறைய நாட்களாக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க முக்கியத்துவத்தை உங்களுடைய உடம்புக்கு வந்து கொடுக்கறதே கிடையாது. ஸோ அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள், தலைவலியோ காய்ச்சல் அந்த மாதிரி ஏதாவது உணர்ந்தீங்க அப்படின்னாக்கா உடனடியாக மருத்துவக்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. அது நமக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் மற்றவங்க நல்லா இருக்க முடியும். மேலும் இதனால் செலவு அப்படிங்கிறது சுப செலவுகளாக உங்களுக்கு வந்து சேருங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தான் ஏற்படுத்தும். அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுங்க. முக்கியமான விஷயம் தொடர்பாக வாழ்க்கை துணைக்கிட்ட ஆலோசனை கேட்பீங்க. அந்த ஆலோசனைப்படி நீ நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாளில் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு முடிவு கிடைக்கும். அடுத்தா தாய்மாமன் வழியில் சுப செலவுகள் ஏற்படக்கூடும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விட கூடுதலாகவே கிடைக்குங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகுங்க. அதே மாதிரி அந்த பிரச்சனைக்கு உரிய பணியாட்களை மாற்றிட்டு உங்களுக்கு நம்பகத்தன்மையை அதிகமாக தரக்கூடிய பணியாட்களை வேலையில் அமர்த்திப்பீங்க. இதன் காரணமாக வியாபாரம் அப்படிங்கிறது வளர்ச்சி பெறுங்க. இதுவே அலுவலக பணிகள்லாம் இருக்குங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த வேலையை கூட இன்னைக்கு சட்டுன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. குறிப்பாக இந்த நாளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் பண வரவை பொறுத்த வரைக்கும் நீங்களே கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு விட்டுட்டு இருந்த பணம் கூட இன்னைக்கு கைக்கு வந்து உங்களை திக்கு முக்காட வைக்குங்க. நமக்கு ஒரு மாதிரி சந்தோஷத்தை ஏற்படுத்தலை, முடியவே முடியாது, அந்த பணம் நம்ம கைக்கே வராது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கையை அதை நம்பி இருந்துச்சு, அந்த மாதிரி கஷ்டத்தில் இருந்த பணம் கூட இன்னைக்கு உங்கள் கைக்கு வந்து சேரும். கொடுக்கவே முடியாதுன்னு உங்ககிட்ட சண்டை சச்சரவு பண்ண உங்களுடைய பணம் மாட்டிக்கிட்டு மற்றவங்க அதிகாரம் பண்ண அந்த பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேரும். அதான் சொல்கிறேன்ல, இன்னைக்கு பண வரவு அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு தாராளமாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்கணும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில் தொடங்குறதுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களை தேடி வருங்க. அதே மாதிரி பேச்சுக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய வசீகரமான பேச்சுக்களால் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க வாடிக்கையாளர்களை ஈர்த்து அதிக ஆர்டர்களை பெறுவீங்க. அடுத்த ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான லாபம் இன்னைக்கு உண்டுங்க. அதே மாதிரி நினச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே தடை இல்லாமல் நடத்தி முடிச்சுப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்து ஒற்றை தலைவலி இருந்திருக்கும். அந்த தலைவலி பிரச்சனையிலேருந்து இன்னைக்கு மருத்துவ சிகிச்சைனால முழுசாக குணமாகிடுவீங்க. தாய்மாமன் வழியில சுப செலவுகள்னு சொன்னேன். இதுவே தந்தையார் வழியில வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கம்மா, ஆனால் புதுசாக ஒரு நல்ல வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த வேலை எனக்கு பெருசாக திருப்தி இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த நாளில் நல்ல வேலைக்கான வாய்ப்பு அமையுங்க. அதே மாதிரி முக்கிய விஐபியுடைய சந்திப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இன்னைக்கு முடிஞ்சு வரும். பழைய கடனை பற்றி யோசிப்பீங்க. இன்னைக்கு வரக்கூடிய தாராளமான தனவரவின் காரணமாக அந்த கடனை பைசா பாக்கி இல்லாமல் அடைச்சிடுவீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ஏமாத்தின அந்த பணம் கூட இன்னைக்கு நாசுக்கா பேசி வசூல் பண்ணிடுவீங்க. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் பூர்த்தி ஆகிறதுனால ரொம்பவே உற்சாகமாக இருக்க போறீங்க.
அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையுங்க. படிப்பில் ஆர்வம் கூடும். கல்வி பணிகளை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. மேலும் உறவுக்காரர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு ஏற்படும். அதுவே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கால்நடை பணிகளில் லாபம் அதிகமாக கிடைக்கும். மேலும் இந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாகன பயணங்களின் மூலம் ஆதாயம் அடைவீங்க. நெருக்கமானவர்களை பற்றின புரிதல் இன்னும் அதிகமாக கிடைக்கும். வியாபாரம் ரீதியாக உங்களுடைய பணிகளில் செல்வாக்கு அதிகமாகும். எப்படி பார்த்தாலும் சரிங்க, நிறைவான பணவரவு இன்னைக்கு உண்டு. அடுத்தா குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்குது. நீ எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விட லாபம் அப்படிங்கிறது ஒரு படி மேலேயே கிடைக்குங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கு செல்வாக்கு உயருங்க. நீங்கள் நினைத்த காரியங்களை இன்றைக்கி செஞ்சு முடிச்சுப்பீங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கூலி வேலை செய்கிறவங்க வந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணவங்க வரைக்கும் பணம் வரவு நிறைவாக இருக்குது. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வருங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைங்க தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க மஞ்சள் நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அட்லீஸ்ட் ட்ரெஸ்ஸை பயன்படுத்த முடியலனாலும் ஏதாவது ஒரு பொருட்களை மஞ்சள் நிறத்தில் கூட வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதுவும் முடியாதுன்னு நினைக்கிறீங்க, மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, சுவாமியோட மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு நெத்தியில் இட்டுக்கோங்க, நல்லதுங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆதாயமும் உண்டுங்க. தீராத பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை இந்த நாளில் கண்டுபிடிச்சிருவீங்க. மேலும் நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுதுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். உங்களுடைய முயற்சிகளில் இருந்த சிக்கல்களை சரி செஞ்சிருவீங்க. மேலும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு செலவுகள் மூலம் தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்தா எதிர்பாராத பணவரவுக்கு இந்த நல்ல வாய்ப்பு இருக்கு. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்குதுங்க. தாய் வழி உறவுகளால் நன்மைகளும் ஏற்படுதுங்க. முக்கியமாக வேலை பளு அதிகரிக்கும், அதற்கேற்ற உயர்வும் இருக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலனும் கிடைக்குதுங்க. ஆக மொத்தத்தில் 100க்கு 100% இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எந்த ஒரு குறையும் இல்லைங்க. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய கடவுள் துணை வரட்டுங்க. வாழ்த்துக்கள்.